ஜூலை பதிமூணில் ஆரம்பித்த சனி வக்கரம் நவம்பர் இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குது. என்னென்னலாம் பண்ணணுமோ இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளில் இந்த வச்சுக்கோ, அடுத்து நான் உன்னை பாடா படுத்த போகிறேன், அதுக்கு இப்பயே பலமாயிக்கோ என்று சொல்கிற மாதிரி மேஷராசிக்காரர்களுக்கு, கும்பராசிக்காரர்களுக்கு, மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. ஆறு குடையவனாக இருந்து ஏற்கனவே ஏழில் மறைஞ்சு அதுக்கப்புறம் வக்கரம் பெறதுனால வேலை வாய்ப்பு கிடைக்கல. முக்கியமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப மோசமான அமைப்பு இந்த சனி வக்கரம். நான்கு கூடையவனே வக்கரம்ங்கிறதுனால ப்ரமோஷனே கொடுக்காம இழுத்துட்டிங்கன்னா டென்ஷனாகி வேலையை விட்டு போயிடுறது போன்றவைகள்லாம் ஏற்படும். மிதுனராசிக்காரர்களுக்கு பத்து குடைவனா பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரம் பெறுவதால் தேவையில்லாத ஃபேக் கமிட்மெண்ட் கொடுத்தாங்கன்னா மாட்டிப்பாங்க. உங்களை யார் இழுக்க சொன்னா இந்த நேரத்தில் எக்ஸ்பான்ஷன் பண்ணக்கூடாது. இருக்கிற பிஸ்னஸ் ஓடுறது ஓடனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களை தொழிலை விரிவாக்கம் செய்தல் ஆபத்து. ஏழு கூடையவனும் வக்கரம் என்பதால் இல்வாழ்க்கையில தேவையில்லாத பிரச்சனைகள், வெளிநாட்டு ஏஜென்ட்ஸ்ட பணம் கொடுத்து ஏமாறுறது போன்றவைகள்லாம் ஏற்படும். அவன் வக்கரமாகும் போது விரயங்களெல்லாம் பாசிட்டிவ் ஆகிடும். கும்பராசிக்காரங்க மாபெரும் பண பலத்தை பெறுகிறார்கள்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து Ramji Swamigal இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களை சந்திச்சதுல செம்ம சந்தோஷம் சார்.
கிங் டிவி நேயர்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு. அனைவருக்கும் என் வணக்கங்கள்.
சார், ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சனி வக்ரம் எல்லாருமே வந்து பயங்கரமா பயத்திலயும் இருக்காங்க, கொஞ்சம் ஒரு சில பேர் வந்து ஸ்ட்ராங்காவும் இருக்காங்க. பொதுவா இந்த சனி வக்ரம்னா என்ன, எந்தெந்த ராசிக்கு எப்படி ஒரு இம்பாக்ட் இருக்கும் சார்?
சனி வக்கரம் என்பது என்னவென்றால், வக்கரம் அப்படின்னா என்ன? சில பேர் நம்ம சொல்லுவோம், என்ன சொல்லுவோம்னா, என்ன ஒரு வக்கர மனநிலை பாருங்களேன் அவருக்கு அப்படின்னு சொல்லுவோம். இந்த மனநிலை தன் இயல்புக்கு மாறாக செயல்படுவது பேர் வக்கரம் என்று அழைக்கப்படுகிறது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு எல்லா கிரகங்களும் வக்கரம் என்பதை அடையும். இது ஜோதிட ரீதியாக ரொம்ப டெக்னிக்கலாலாம் போனீங்கன்னா அந்த ராசிக்குள்ளேயே தன் பின்னோக்கிய சுழற்சி அது இதுன்னெலாம் வரும். மனிதர் நம்ம எளிதில் எளிய மக்களுக்கு புரிகிற வகையில் சொன்னால் ப்ளஸ்ஸுன்னா மைனஸு, மைனஸ்னா ப்ளஸ்ஸு அப்படி நடந்துக்கிட்டால் அது பேர் வக்கரம். அப்படி புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு நான் நல்லா பழகிட்டு இருந்தால் இனிமேல் கெட்டதாக பழக போகிறேன். உங்கள்கிட்ட நான் கெட்டவனாக இருந்தேன்னா இனிமேல் நல்லவனாக போகிறேன்.
ஓ, ஆப்போசிட் ஆப்போசிட்
ஆப்போசிட் ஆப்போசிட் அந்த கான்செப்ட் தான். அவ்வகையில் இந்த டிசம்பர் ஜூலை பதிமூணில் ஆரம்பித்த சனி வக்கரம் நவம்பர் இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குது. இப்போது டீனா இப்போ வந்து இப்போ திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் நம்ம வந்து ஆஃபீஸில் ரொம்ப பிஸியாக ஒர்க் பண்ணுறோம். We every one are running for the compa company எல்லாமே மணி எல்லாத்துக்கும்.
money.
But we don't have time to spend to our golden family. நம்ம ஃபேமிலிக்கான நேரம் ஒதுக்க நேரம். ஆனால் நம்ம சண்டே லீவை எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறோன்னா, மொபைல்லாம் சுவிச் ஆஃப் பண்ணிட்டு, சார் சண்டே சார் டிஸ்டர்ப் பண்ணாங்க சார், ஃபேமிலியோட இருக்கேன் அப்படி அந்த ஒரு வார அன்பை அந்த ஒரு நாளில் காட்டுறோம். காலையிலேருந்து இன்றைக்கி ஃபுல் டே ஃபேமிலி டே அப்படின்னு ஆயிரும். அந்த மாதிரி தான் இந்த சனி வந்து உங்களை பாடாப்படுத்த வந்திருக்கார். அவர் ஒரு நூற்றி முப்பத்தெட்டு நாள் லீவ் விடுறார். அந்த லீவ் விடுற அந்த கொஞ்ச நாளில் மொத்தமாக அவர் செய்ய வேண்டியதெல்லாம் அள்ளி கொடுத்துட்டு போயிடுவார். என்னென்னலாம் பண்ணணுமோ இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளில் இந்த வச்சுக்கோ, அடுத்து நான் உன்னை பாடா படுத்த போகிறேன், அதுக்கு இப்பயே பலமாயிக்கோ என்று சொல்கிற மாதிரி அந்த நூற்றி அவ்வகையில் மைனஸ் எல்லாம் மைனஸ், ப்ளஸ் எல்லாம் மைனஸ் ப்ளஸ். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மேஷராசிக்காரர்களுக்கு, கும்பராசிக்காரர்களுக்கு, மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. அப்போ ஏழரை சனி நடந்துட்டு இருக்கவங்களுக்கு வக்கரமாகும் போது ஏழரை சனிலேருந்து லீவுன்னு எடுத்துக்கலாம்.
ஓ.
கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் பணமே இல்லாதனால வறுமைனா வறுமை. இந்த மேக்கு அப்புறம் கும்பராசிக்காரங்களை போய் கேளுங்க, அன்றாட பொழப்பே வறுமையாக இருந்திருக்கும். அதெல்லாம் மாறி பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்ட ஆரம்பிக்கும். மீனராசிக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில பேர் நமக்கு வாழ்வமாங்கிற டவுட்லேயே இருந்திருப்பாங்க, உயிருக்கே ஆபத்துங்கிற மாதிரி. அவங்களாம் சரியாகி ஹெல்த்தின்னு ரிப்போர்ட் வந்துடும். மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு பன்னிரெண்டு கூடியவன்கிறனா விரயம் எதிர்த்தாலும் விரயமாக போயிட்டு இருக்கு சார், அதெல்லாம் சரியாக இனிமேல் லாபம் வரும். அப்படி ஏழரை சனிக்காரங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் சிம்ம ராசிக்காரங்களுக்கெல்லாம் அஷ்டம சனி, அவர்களுக்கு இது வக்கரமாகும் பொழுது அஷ்டம சனிலேருந்து லீவுன்னு வச்சுக்கலாம்.
ம்.
துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் ரோக சனி ஆறு கூடியவர், அப்போ வியாதிகள்லேருந்து விடுதலைன்னு வச்சுக்கலாம். இப்படி சனி உங்களுக்கு எது இதெல்லாம் பாடாப்படுத்தக்கூடிய அம்சங்களாக கண்டக சனி யார் நம்ம தனுசுக்கெல்லாம் நான்காம் வீட்டில் அவங்களுக்கெல்லாம் ரிலீவ் விடு. மற்றபடி ஜென்ரலாக சனி நல்லது பண்ண வந்திருக்காரு பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் ப்ராப்ளம்.
இந்த வேலை வாய்ப்பு எப்படி சார்? யார் யாருக்கெல்லாம் பறி போகும், யாருக்காருக்கெல்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும் ஜாப்?
வேலை பறிப்போகிற அம்சங்கள்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே சனி வந்து வேலை ஆறு குடைவனாக இருந்து வக்கரம் பெறுகிறார் அப்படின்னா அந்த மாதிரி நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சிம்மராசிக்காரர்களுக்கு ஆறு குடைவனாக இருந்து ஏற்கனவே ஏழில் மறைஞ்சு அதுக்கப்புறம் வக்கரம் பெறதுனால வேலை வாய்ப்பு கிடைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு.
ம்.
வேலை இழக்கக்கூடிய நேரம்லாம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கடகராசிக்காரர்களுக்கு வேலை இழக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். முக்கியமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப மோசமான அமைப்பு இந்த சனி வக்கரம். நான்கு கூடியவனே வக்கரம்ங்கிறதுனால ப்ரமோஷனே கொடுக்காம இழுத்துட்டிங்கன்னா டென்ஷனாகி வேலையை விட்டு போயிடுறது போன்றவைகள்லாம் ஏற்படும். வேலை விஷயத்தில் பிரச்சனைன்னு வந்ததுன்னா அது முக்கியமாக கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். கன்னிராசிக்காரர்கள், விருச்சிகராசிக்காரர்கள் அண்டு கடகராசிக்காரர்கள்.
Okay sir. இப்ப பொதுவா வாயாலேயே வந்து நிறைய பேர் மாட்டிப்பாங்க, அதுவும் சொல்லவே வேண்டாம். இப்ப இந்த மாதிரி சமயத்துல வந்து எந்தெந்த ராசிக்காரர்கள் வாய் விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்?
மிதுன ராசிக்காரர்களுக்கு பத்து குடைவனாக பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரம் பெறுவதால் தேவையில்லாத ஃபேக் கமிட்மெண்ட் கொடுத்தாங்கன்னா மாட்டிப்பாங்க. அதாவது அண்ணே நீங்கள் என்ன ஒரே கூட்டமாக வந்திருக்காங்க, ஆனால் உங்களை பற்றி சொக்க தங்கம்னு வெளியே சொல்லியிருக்காங்கண்ணே, நல்லா தானே சொல்லியிருக்கேன், அப்புறம் என்ன கூட்டம்? இல்லைண்ணே உரசி பார்த்தா இந்த தங்கம் வருமானு செக் பண்ண வந்திருக்காங்கண்ணே, கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டோமோ.
<laughs>
அந்த மாதிரி பொது மேடைகள் பேசுபவர்கள், அரசியல்வாதிகள் ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்டை சொல்லும்போது அது நடக்காத போது அவர்களுக்கு பிரச்சனையாக உண்டு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது ராசி என்ன அப்படின்னா உங்களுக்கு பெரும்பாலும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு, அதே மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடியவன் வக்கரமாகறான். இவர்களுக்கெல்லாம் வாயாலே பிரச்சனை, ஏதோ ஒன்று சொல்ல போய் ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, இதெல்லாம் இவர்களுக்கு தான் ஏற்படும். மற்றபடி ஆவரேஜாக அந்த சனி பெயர் சனி வக்கரம் மற்றவர்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு கம்மி.
Okay sir. இல்லற வாழ்க்கை பொதுவா எது முக்கியமோ இல்லையோ, இந்த இல்லற வாழ்க்கை வந்து நிறைய நிறைய பேருக்கு வந்து முக்கியம் இல்லையா சார்? சோ சனி வக்ரத்தினால ஏதாவது இல்லற வாழ்க்கையில பிரச்சனைகள் வருமா, இல்ல ஏதாவது சலசலப்பு ஏற்படுமா சார் ரிலேஷன்ஷிப்குள்ள?
ஏன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பில் ஏன் ப்ராப்ளம் வருதுன்னா, ஏழு குடைவராக இருந்து வக்கரம் பெற்றார். கடகராசிக்காரங்களை பாருங்க, ஏழு குடைவராக சனி இருந்து வக்கரம் பெறுகிறார். அப்போ இல்லற வாழ்க்கையில பிரச்சனை வரும்.
ம்.
ஏழுனா இல்லறம்னா முதல்ல என்னன்னு புரிஞ்சுக்கணும். இல்லறம் அப்படின்னா கணவன் மனைவி ஒன்றா இருக்கிறது பேரே இல்லறம் தான். ஒன்றா இருக்கிறதோட மேக்ஸிமம் லெவல் பற்றி பேச வேண்டாம், மைனர் லெவலை பற்றியே பேசலாம். ஸோ ஏழு கூடியன் வக்கரம் பெற்றாலே அந்த இல்வாழ்க்கையில் பிரச்சனை வருது. அதே மாதிரி கன்னி ராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீட்டில் தான் அவர் வக்கரமாகிறார். அப்போ கன்னி ராசிக்காரர்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்திருக்க வேண்டியது, ஆனால் அது வரல. காரணம் என்னன்னா, அந்த ஏழு கூடியவன் ஆல்ரெடி எட்டுல மறைஞ்சிட்டான். இந்த வருஷமே இல்வாழ்க்கையில் பிரச்சனை தான், இந்த அடுத்த ரெண்டரை வருஷமும். அது வக்கரங்கும் போது உங்களுக்கு வித்தியாசம் புரியுதா? அது வக்கரங்கும் போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகி சிம்மராசிக்காரங்களுக்கு ப்ளஸ் ஆயிடுச்சு.
பிளஸ் ஆயிடுச்சு. <laughs>
அப்போ கடகம் மாட்டிக்குது, கன்னி மாட்டிக்குது.
அதாவது சார், பொதுவா இந்த சனி வக்ரத்தை பத்தி நீங்க ஓரளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்கா பேசுறப்போ இந்த ராசி வைஸ், அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான இம்பாக்ட்னு டீட்டெயிலா சொல்ல முடியுமா சார்?
மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பத்துக்குடையவன் வக்கரம். பத்துக்குடையவன் வக்கரம்னா தொழில் போயிடணும். ஆனால் பத்துக்குடையவன் பன்னிரெண்டுங்கிற மீனத்துல இருந்து ஏற்கனவே போயிடுச்சு. அது வக்கரமாகும் பொழுது புதிய தொழில் அமைப்புகள் கிடைக்கும், லாபங்கள் அதிகமாகும், புதிய நண்பர்களால் கிடைக்கக்கூடிய புதிய வருமானங்கள்லாம் அதிகமாகும். மேஷராசிக்காரர்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு இன்வெஸ்ட் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான இன்வெஸ்டர்ஸ் வருவாங்க, இந்த பணத்தை கொடுக்கறதுக்கு ஒரு ஆட்கள் வருவாங்க.
ம்.
இதான் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பது பத்துக்குடையவர் பதினொன்னில் இருக்கிறார். ஏற்கனவே நல்லா இருக்கிறான், இங்கே கவனிக்கணும். இப்போ பாருங்க, இது வக்கரம்னா ப்ராப்ளம் சொல்ல போகிறேன்.
ம்.
ஒம்பது பத்துக்குடையவர் பதினொன்றில் இருக்கார். ஒம்பது சூப்பராக இருக்கு, பத்து சூப்பராக இருக்கு. அப்போ அது வக்கரமான என்ன ஆகும்? பத்து கெடும். எப்படி கெடும்?
ஓ.
ஏன்னா பதினொன்றுங்கிறது லாபம். இந்த லாபம் தந்த கிக்கில் என்ன பண்ணுவாங்க, இந்த கடை பிச்சுக்கிட்டு ஓடுது இல்லை, இன்னொரு கடை வச்சிடலாம், இன்னொரு கடை வைக்கலான்னு அகலக்கால் வச்சிருப்பாங்க. அது அப்படி நின்றும் அந்த ப்ராஜெக்ட். நாலுக்கு நாலு பேர் இந்த ஃப்ளாட்டு கட்டின சார், கீழே நாலு போர்ஷனு, மேலே நாலு போர்ஷன் இழுக்கலாம்னு நினச்சேன், நின்றுச்சு. உங்களை யார் இழுக்க சொன்னா? இந்த நேரத்தில் எக்ஸ்பேன்ஷன் பண்ணக்கூடாது. இருக்கிற பிஸ்னஸ் ஓடுறது ஓடனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களை தொழிலை விரிவாக்கம் செய்தல் ஆபத்து. அடுத்து மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு ஒம்பது கூடியர் வக்கரமாக்குறார் பத்துல.
ம்.
இப்பயும் பாருங்க, இதுவும் கெடுதல் தான் சொல்ல போறேன். ஏன்னா எட்டு ஒன்பது கூடியர் பத்துங்கிறது நல்ல இடம், அந்த இடத்துல போய் வக்கரமாக்குறார். அப்போ என்ன ஆகும்? ஒம்பது கூடியர் வக்கரம் அப்பாவுக்கு ஆபத்து, அப்பாவுக்கு நெஞ்சு வலி வர்றது, அப்பாவுக்கு நோய்கள் வர்றது, அதெல்லாம் ஏற்படும். எட்டு கூடியன் வக்கரம்ங்கிறதுனால எட்டுன்னா வந்து தாரித்ரியம்னு சமஸ்கிருதத்தில் சொல்லுவாங்க. தாரித்ரியம்னா என்ன? வறுமையின் உச்சக்கட்டம். அது வக்கரமாகும் பொழுது அப்படியே மைனஸ் ஆகி செல்வத்தின் உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போயிடும்.
ஐயோ. ஓ.
வறுமையின் உச்சக்கட்டமாக இருந்தது வக்கரமாகி செல்வத்துக்கு போயிடும்.
செல்வத்துக்கு போயிரும்.
ஸோ அப்போ அந்த எட்டு கூடியன் வக்கரம் புதிய சொத்துக்கள் வாங்குவாங்க. மிதுனராசிக்காரர்கள் சொத்து சொத்தாக வாங்குவாங்க. பத்தாம் இடத்தில் வக்கரம் என்பதால் பொது வாழ்க்கையில பேசும்போது மட்டும் ஜாக்கிரதையா பேசணும், அவ்வளவுதான். அது கடகராசிக்காரர்களுக்கு ஏழு எட்டு கூடியவர் வக்கரமாகிறார். இதையும் பாருங்க, நான் தப்பாக தான் சொல்ல போறேன். ஏன்னா ஏழு எட்டு கூடியவர் ஒன்பதாம் வீட்டில் தான் இருக்கார், பாசிட்டிவாக தான் இருக்கார். அவர் மைனஸ் ஆகும்போது என்ன ஆகும்னா ஏழு கெட்டு போயிடும். ஃபாரின் போகிறதுக்கு பணம் கொடுத்து ஏமாந்துருவாங்க. திருமண வாழ்க்கையில் இன்பம் இருக்காது, வெளிநாட்டு வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும். ஆனால் எட்டு கூடிய வக்கரம் என்பதால் சொத்து சேரும், இவங்களுக்கும் சொத்து சேரும். அது என்னமோ தெரியல, இந்த தடவை சனி நிறைய பேருக்கு சொத்து சொத்தாக வாங்கி தர போறாரு. அந்த மாதிரி நடக்கும். அதே நேரத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஆறு ஏழு கூடியவர் எட்டில் மறைஞ்சாச்சு. அதுக்கு பேர் தான் எட்டில் மறைஞ்சாதான் அது பேர் அஷ்டம சனி.
ஆறுனா ரண ருண ரோக சத்துருஸ்தானம், ஏதுங்கிறது வியாதி கடன், ஏழுங்கிறது இல்வாழ்க்கை இல்லறம். இது மறையும் பொழுது பிரச்சனை ஏற்கனவே வந்தாச்சு, அது மைனஸ் ஆகும்போது இதெல்லாம் சரியாயிடும். சிம்மராசிக்காரர்கள் கடனை திருப்பி கொடுத்துருவாங்க. எது? இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளைக்குள்ள டெம்பரரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் க்ளோஸ் ஆகிடும். ஒரு பத்து இடத்துல லோன் வந்திருக்கேன் அப்படின்னா அந்த பத்து இடத்தையும் சேர்த்து நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், ஒரே ஹவுசிங் லோனுக்கு கீழே கொண்டு வந்துடலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
அடேங்கப்பா.
இப்போ பேச பிடி பண்ணிக்கிறேன், பேலன்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன், அந்த மாதிரி பண்ணிக்கிறேன், ஒரே கடனாக போட்டோம் போன்றவைகள்லாம் ஏற்படும்.
ஆமா, பேலன்ஸ் டிரான்ஸ்ஃபர்னுவாங்க.
ஏழு கூடையவனும் வக்கரம் என்பதால் இல்வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகள், வெளிநாட்டு ஏஜென்ட்ஸ்ட பணம் கொடுத்து ஏமாறுறது போன்றவைகள்லாம் ஏற்படும். ஸோ இப்போ ஆறு கூடையன் வக்கரம் கடனடையும், ஏழு கூடையன் வக்கரம் என்பதால் இதாகும். அப்போது இது ஜென்ரலாக எட்டில் நடந்திருக்கு, அது வக்கரம், அது ஏற்கனவே ப்ராப்ளமாக இருக்கிறது சரியாகும் பொழுது இல்வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தது சார், அது இப்போ சரியாயிடுச்சு. இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளில் ஆறு ஏழு கூடியவர் எட்டில் மறைந்ததால் அஷ்டம சனி, அது வக்கரமாகும் பொழுது ஏழு சரியாயிடுது, ஆறு சரியாயிடுது. இது நூற்றி முப்பத்தெட்டு நாளைக்கு திரும்பவும் ப்ராப்ளம் ஆகும். எப்போ ஆகும்? நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதியே கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லாமல் இருபத்தெட்டாம் தேதி காலையிலேயே ஆறு பழையபடி போயிடும், ஏழு பழையபடி போயிடும். ஆனால் இந்த கொஞ்ச நாள் இது வரைக்கும் நடந்த பெரிய தவறுகள் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் நீங்கள் சரி பண்ணிக்கலாம்.
பரவாயில்லையே, அதை சரி செஞ்சுக்கிட்டா கூட பழையபடிக்கு இருந்தா.
ஆ கொஞ்சம் மூச்சு விடலாம். இதே மாதிரி அடுத்த வருஷமும் வக்கரமாவார்.
ஆ
இந்த வக்கரம் எதுக்கு விடுறாருன்னா, மேனேஜர் உங்களை போட்டு பெண்ட் எடுக்கிறார், day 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 shift night shift day shift night shift, அவரும் தூங்கலை நீங்களும் தூங்கலை. ஒரு நாள் உங்கள்கிட்ட நான் நான் ரெண்டு நாள் லீவ் பண்ணிட்டு போறாரு, அப்பா தாமி போப்பா இப்போ ஒரு ரெண்டு நாள் நான் நிம்மதியாக வேலை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி. கன்னிராசிக்காரர்களுக்கு ஐந்து ஆறு கூடியவர் ஏழாம் வீட்டில் வக்கரம். இப்போ பாருங்க, அஞ்சும் கெட்டு போயிடும், ஆறும் கெட்டு போயிடும். இப்போ ஆறு கூடிய வக்கரம்னா நான் சொன்னேன் வேலையில பிரச்சனை வரும்.
ம்
ஆறுனா வேலை, அஞ்சுங்கிறது என்னன்னா குடும்ப குழந்தை, அந்த குழந்தைக்குரிய ஒரு குழந்தை வளர்ப்புல பிரச்சனை வரும். பிள்ளைகள் ஒழுங்காக படிக்க மாட்டாங்கன்னு கவுன்சிலிங் பண்ணுவாங்க போன்ற தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல என்ன ஏற்படும். ஏழாம் இடத்தில் வக்கரம் என்பதால் திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும். ஸோ இப்போ கல்வி கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப கருத்துடன் இருக்க வேண்டும், குழந்தைகள்லையும் வேலையிலையும். அடுத்து துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே நான்கு ஐந்து கூடிய வக்கரம். நாலுன்னா உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, கற்பு எல்லாம். அது வக்கரங்கிற போது இதெல்லாம் போயிடும், உயர்கல்வி உயர் பதவி எல்லாம் போயிடும். அது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அது வினை தான் அஞ்சு கூடி வேணும் என்பதால் இப்போ பாருங்க, இதை நான் மாற்றி சொல்லுவேன். ஏன் சொல்லுவேன்? நாலு அஞ்சு குடைவர் ஆறாம் வீட்டிலே, அதாவது ஏற்கனவே மறைஞ்சாச்சு, அதான் ரோகசனி, அவர் வக்கரம் என்பதால் இப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ், இப்போ நாலு குடைவர் சரியாயிடுறார். அப்போ இது நாள் வரைக்கும் ப்ரொமோஷனே கொடுக்காதவன் இப்போ ப்ரொமோஷன் கொடுப்பான். இது நாள் வரைக்கும் மேனேஜர் நம்மளை போய் தப்பாக நினச்சிட்டு இருந்தார், இனிமே அப்போ உன்னை போய் தப்பாக நினச்சிட்டப்பா என்று சொல்லி புரிஞ்சுப்பார். அம்மா உடம்பு சரியில்லை, திடீர்னு உடம்பு சரியாக போயிடும் போன்றவைகள்லாம் நடக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. இது பாசிட்டிவ். அடுத்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பாருங்க, அது நெகட்டிவ் ஆகிடும். ஏன்னா மூன்று நாலு கூடையவர் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். ஸோ அஞ்சுங்கிறது நல்ல இடம். அந்த இடத்துல இருக்கிறவர் வக்கரமாகும் பொழுது மூணு அவுட்டு நாலு அவுட்டு. அப்போ சகோதர பாவங்களால் பிரச்சனைகள். நாலுங்கிறது கற்பு, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இதுலேயே தான் வரும் ஆபத்து. சென்சிட்டிவான சொல்ல முடியாத பிரச்சனையிலே தான் வரும். என்ன உங்களை நம்பி ஆஃபீஸில் உமன் ஸ்டாஃப்லாம் கூட ஒர்க் பண்ணவே முடியாது போல இருக்கே அப்படிங்கிற மாதிரியே படக்குன்னு சொல்லிடுவாங்க. சார் நான் என்ன சார் பண்ணேன், சும்மா சிரித்தேன் சார். சிரிக்காதீங்க சார், வேலையை பாருங்க அப்படி படக்குன்னு சொல்லி நமக்கு ஒரு மாதிரி ஆகிடும். அப்போ அது என்னன்னா ஏதோ ஒரு விளையாட்டுக்காக பண்ண போய் அதுக்கு ஒரு பேர் வச்சு விட்ருவாங்க. மூன்று நாலு கூடியவர் வக்கரமாகும் பொழுது நாலுனா உயர்கல்வி உயர் பதவி. நம்ம ப்ரொமோஷனை மட்டும்தான் இவங்களுக்கு சீனியாரிட்டி ஜூனியாரிட்டிக்கு அதெல்லாம் பேசுவாங்க, மற்றவனுக்குலாம் கொடுத்துருவாங்க. அதெல்லாம் நடக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டு மூன்று கூடியவர் வக்கரம் என்பதால் தனஸ்தானம் அவுட்டு. தனம் பெருசாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா மாட்டிப்பீங்க. உங்கள் பணத்தை நீங்களே வச்சுக்கோங்க. மூன்று கூடியவர் வக்கரம் என்பதால் மூன்று கூடியவர் வக்கரம் என்பதால் என்ன ஆகும்? சகோதர பாவங்களால் மனசு கஷ்டம் போன்றவை. என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு ராசிக்குடையவன் ரெண்டு கூடையவன் மூன்றில் இருக்கிறார். இப்போ பாருங்க, ஏற்கனவே அவன் மறைஞ்சாச்சு. ராசிநாதனும் ரெண்டு கூடையவனும் மூன்றுல மறை, அவன் வக்கரம். அப்போ என்ன ஆகும்னா உடம்பு சரியாயிடும். ரெண்டுங்கிற தனஸ்தானம் சரியாயிடும், கடன்லாம் சரியாயிடும். நான் சொல்ற லாஜிக் புரியுது இல்லையா அப்படின்னா, ஏற்கனவே கெட்டு போனது வக்கரமாகும் போது பாசிட்டிவாக மாறிடுது, ஏற்கனவே நல்லா இருக்கிறது மைனஸ் ஆயிடுது.
பாசிட்டிவா இருக்கிறது மைனஸ் ஆகும். ம்.
அவ்வளோதான் கான்செப்ட். இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டு கூடியவன் ஒன்று கூடியவனாக இருக்கிறார் சனி. அவர் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். பன்னிரெண்டுனா விரயம், விரயஸ்தானத்தை கொடுக்கக்கூடியவன் தனஸ்தானத்தில் இருக்கும்போது விரயத்தை உண்டு பண்ணுகிறார். ஏற்கனவே ப்ராப்ளம். அவன் வக்கரமாகும் போது விரயங்களெல்லாம் பாசிட்டிவ் ஆகிடும். கும்பராசிக்காரங்க மாபெரும் பண பலத்தை பெறுகிறார்கள்.
ம்.
ராசிநாதன் இருந்தாலும் அவன் ஒன்று கூடியவனுமாக இருப்பதால் உடம்பை படுத்திகிட்டே இருக்கும். மீனராசிக்காரர்கள் பாருங்க, பன்னிரெண்டு கூடியவன் பதினொன்று கூடியவன் வக்கரமாகிறான். அப்போ பன்னிரெண்டு கூடியவன் வக்கரமாகும் போது என்ன ஆகும்? பெரும் பணம் வந்து சேரும். ஆனாலும் அவன் பதினொன்று கூடியவனும் தான் என்பதால் வர்றபடியே பணமும் கரைஞ்சும் போயிடும், லாபமும் போயிடும். அப்போது இதெல்லாம் தான் இந்த பன்னிரெண்டு ராசிகளும். இதில் ரொம்ப சிறப்பு யாருக்குன்னா மீனத்துக்கு தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா இப்பவுமே சொல்கிறேன், மீனத்துக்கு ரொம்ப சிறப்புக்கான ஒரே காரணம் என்னன்னா, ராசியில அஷ்டம சனியாக ஜென்ம சனியாக உட்காந்துருந்தான். சிம்மத்துக்கும் சிறப்பு. ரொம்ப பெரிய ப்ராப்ளமாக நம்ம என்ன சொல்லுவோம், அஷ்டம சனி சொல்லுவோம், ஜென்ம சனி சொல்லுவோம்.
அஷ்டம சனி.
அவன் ரெண்டு பேரும் வக்கரங்கும் போது பெரிய அப்படி மாபெரும் அப்படி பயங்கரமாக நல்லது பண்ண ஆரம்பிச்சிருவார். எதெல்லாம் போட்டு படாப்படுத்தினாரோ ப்ளஸ் பண்ண ஆரம்பிச்சிருவார்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.